தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
ஆ மது, நான் வீட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு.
மாமா, பேசலாம் மாமா.
அதுக்கு முன்னாடி
டேய் அண்ணா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீ சும்மா இரு சக்தி, இது ரொம்ப நாள் ஆசை. என்னடா இவன் கொஞ்சம் கூட இங்கேயும் இல்லாம ட்ரெஸ் கடையில இப்படி நின்று ப்ரொபோஸ் பண்றானே அப்படின்னு நினைக்கிறியா மது? என்ன பொறுத்தளவுல இது பப்ளிக் பிளேஸ், ட்ரெஸ் கடை அப்படின்னு எனக்கு நினைக்க தோணல மது. உன்னை எந்த இடத்துல நான் பார்க்கறனோ அந்த இடத்துல இந்த ரிங்கை உன்கிட்ட கொடுத்து என் காதல உன்கிட்ட சொல்லணும்னு ஆசை. அதனால தான் இந்த இடத்த நான் தேர்ந்தெடுத்தேன். ப்ளீஸ் எனக்கு தப்பா நினச்சிக்காத. நீ என்னைக்கு கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொன்னியோ அந்த அன்னைக்கு உனக்காக இந்த ரிங்கை வாங்கினேன். உங்ககிட்ட அன்னையிலேருந்து இதை கொடுக்கணும் கொடுக்கணும் தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் அது முடியவே இல்லை. அதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நான் ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ எனக்கு கிடைக்குமானும் தெரியலை. இந்த இடத்துல யார் இருக்காங்க இல்லை அதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை. உன் கூட இந்த இடத்துல நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன்னா அதுதான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணுவேன்னு. அந்த சந்தோஷம் என்னால் இன்னுமே நினச்சி கூட பார்க்க முடியல மது. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ லேட் பண்ணாமல் உடனே சொல்லிடுறேன், உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு மது. I love you மது. என்ன மது எதுவுமே பேச மாட்டேங்கிற? ஏன் நான் ப்ரப்போஸ் பண்ணது உனக்கு பிடிக்கலையா?
மாமா, அது
அப்புறம் என்ன மது சொல்லு, உன் மனசுல எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு.
வேணாண்டி, என் முன்னாடி நீ பொய்யா கூட அவனை லவ் பண்றேன்னு சொல்லிடாத. என்னால சத்தியமா அதை தாங்க முடியாதுடி. அத வலி என்னால தாங்க முடியாது. வேணாம், என் முன்னாடி சொல்லிடாத மது, உன்னை கெஞ்சி கேக்குறேன்.
என் உயிரே அழிஞ்சாலும் சரி, பொய்யா கூட இன்னொருத்தரை லவ் பண்றேன்னு சொல்ல மாட்டேன்டா. உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு சத்தியமா என்னால அது முடியாதுடா.
என்ன மது எதுவுமே பேச மாட்டேங்கிற?
மாமா,
உன்னை திரும்ப வாய் திறந்து என்கிட்ட I love you சொல்லு அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. நீ அதெல்லாம் சொல்லவே வேண்டாம். நீ இந்த ரிங்கை மட்டும் வாங்கிட்டா போதும். நீ இந்த ரிங்கை வாங்கிட்டினா என் லவ் அக்செப்ட் பண்ணதான் நான் ஏத்துக்கிறேன்.
மது, உன்னை கெஞ்சி கேக்குற மது, என் மனச புரிஞ்சுக்கோடி. அவங்கிட்ட ரிங்க வாங்காத. வேணாம் மது, ரிங்க வாங்கிடாத. அதை பார்க்குற தெம்பு எனக்கு இல்லடி, சுக்கு நூறா உடஞ்சிருவேன். வேணாம் மது, வாங்காத.
ஐயோ, எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. ஐயோ அம்மா.
என்ன மது அண்ணி, அண்ணன் எவ்வளவு நேரம் இங்க நின்னுட்டு இருப்பான்? வாங்குங்க, அதான் உங்க மனசுல காதெல்லாம் இருக்குல்ல, வாங்குங்க நீ. என்ன பெத்தவங்களுக்காக நான் உன்னை வேண்டான்னு சொன்னது உண்மைதான். ஆனா அதுக்காக என் காதல் ஒருபோது பொய்யாகாது. உன் மேல நான் வச்சிருந்த காதல் உண்மையானதுதான். இப்ப மட்டும் உன் காதல் அவமதிக்கிற விதமா என் மாமா கொடுத்த மோதிரத்தை நான் வாங்கினா நான் உன்னை லவ் பண்ணதுக்கே அர்த்தம் இல்லாம போயிரும்டா. சத்தியமா அதை நான் செய்ய மாட்டேன். நீ போகாத, இங்கே நீ
இவ எதுக்கு சம்மந்தமே இல்லாம நம்ம கையை பிடிச்சி இழுத்தா?
உன் கூட வாழ்ற வரம் இல்லைனாலும் உன்னை மனசார நினைச்சேங்கிற வரமே எனக்கு போதும்டா மிதுன். என்னை விட்டு போகாத மிதுன்.
உன்னை தவிர ஒரு வாழ்க்கையேதடி சொன்னேன் ஆயிரம் தடவையடி. என் முதலும் நீயடி, முடிவும் நீயடி சகியே.
ஆமா, என்ன மன்னிச்சிருங்க.
எனக்கு தெரியும் நீ வாங்க மாட்டேன்னு. நீ ஏன் மது எனக்கானவ, நீ அதை செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும்டி. I love you Madhu, I love you so much D. என்னோட காதலை இப்போதான் நீ உணர்றேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட வந்துரு மது, என்னை ஏமாத்திராத, வந்துரு மது.
அடி பெண்ணே பெண்ணே என் நிறமும் போனதே உன்னால் தானே இந்த நிலையானே. அடி பெண்ணே பெண்ணே எந்த உறக்கம் தொலைந்ததே உன்னால் காதலில் சிறையானே.
Excuse me, house keep, house keep. ஐயோ, இவங்க எங்க போனாங்கன்னு தெரியலையே. இப்போ என்ன பண்றது? House keep.
Excuse me, any problem?
Door ஓபன்ல தான் இருக்கு, யாரா இருந்தாலும் உள்ள வாங்க.
Any problem?
நீங்களா? ஆ, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? ஹவுஸ் கீப் மட்டும் கொஞ்சம் வர சொல்றீங்களா?
ஹவுஸ் கீப்பா? உங்களுக்கு என்னாச்சு? என்ன ஸ்டிக்கெல்லாம் வச்சிருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
ஆ, அது
சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
ஆ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சொல்ல விருப்பம் இல்லைன்னா இல்லை. ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு. அதில் என்னோட கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு தான் ஸ்டிக் வச்சிருக்கேன். ஒரு ஒன் வீக்காக ஹவுஸ் கீப்பர் இருந்து என் கூட பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் என்னமோ தெரியல, இன்னைக்கு மார்னிங்லேருந்தே அவங்கள ஆளை காணோம். அதான்.
ஏங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா? நான் பண்ணட்டுமா?
ஆ ஹெல்ப்பு வேணும் தான். ஆனால் ஹவுஸ் கீப் இருந்தாங்கன்னா
ஹவுஸ் கீப் எல்லாரும் லஞ்ச் டைம் போயிருக்காங்க. ஸோ வர்றதுக்கு எல்லாரும் ஆஃப் அன் அவர் ஆகும். உங்களுக்கு என்ன ஹெல்ப்னு சொல்லுங்க, நான் வேணா பண்றேன்.
அதை உங்ககிட்ட எப்படி நான் சொல்கிறது? நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. ஆனால்
நான் எப்படியும் எடுத்துக்க மாட்டேன். I think you go to rest room.
அது
என்கிட்ட எப்படி சொல்றது நீங்க நினைச்சீங்களோ அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. ஸோ நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
நீங்கள்
உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா எனக்கு ஓகே தான்.
ஆ சரிங்க.
காற்றில் மிதக்கும் இசை போல் உந்தன் காதல் நுழைந்து கொள்வேன்.
காட்டில் கிடக்கும் இலை போல் என் கூந்தல் கலைத்துச் செல்வாய்.
எக்ஸ்கியூஸ் மீ, போலாமா?
இந்த பூமி போதுமா, இன்னும் வேறு வேண்டுமா? நீ பார்த்த பார்வைகள் அது கால வெளியில் காற்று போல கலக்குமே மிதக்குமே.
ஆ போலாம்.
ஓகே தானேங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் நீ ஹவுஸ் கீப்பர் தேடாதீங்க. அவங்களுக்கு நீங்கள் எப்படியும் பே பண்ணுற மாதிரி தானே வரும். என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்.
ரொம்ப thanks. அப்புறம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கும் thanks.
Thanks எல்லாம் ஒன்றும் வேணாம், இருக்கட்டும், நான் வரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இனிமே என்ன வாங்க போங்கன்னு கூப்பிட வேணாம். அனன்யான்னு பேர் சொல்லி வா போனே கூப்பிடுங்க.
ஓகே அனன்யா, உடம்ப பார்த்துக்கோ, நான் அப்புறமா வரேன்.
ம்.
மிதந்து மிதந்து வந்தாய், நெஞ்சில் நடந்து நடந்து சென்றாய். அசந்து அசந்து நின்று ஐயோ அளந்து அளந்து கொன்றாய். உன் போர்வை இருட்டிலே நான் தொலைந்து போகிறேன். ஒரு ஜாடை செய்யடா, உன் பாதச்சுவட்டில் ஊசி போல படிகிறேன் மடிகிறேன்.
அம்மா, குட்டி பாப்பா கிட்ட நான் பேசிட்டவா? பாப்பாக்கு முத்தம் கொடுக்குதம்மா. குட்டி பாப்பாக்கு முத்தம் கொடுக்கணுமா? சரிடி செல்ல குட்டி, வாங்க வாங்க வாங்க, உங்க தங்கச்சிக்கு வந்து முத்தம் கொடுங்க. அம்மா, நான் குட்டி பாப்பாக்கு முத்தம் கொடுக்குதே. ஜாதி ஜாதி. சரிடி செல்ல குட்டி, வாங்க வாங்க. குட்டி பாப்பா, குட்டி பாப்பா. உங்க தங்கச்சி பாப்பா என்ன சொன்னா? முத்தம் கொடுத்தீங்களே, என்ன சொன்ன தங்கச்சி பாப்பா? நீ குட்டி பாப்பா, குட்டி குட்டி பாப்பா, இங்கே குட்டி பாப்பா நிறைய நிறைய சாக்லேட் வாங்கி தர சொன்ன அவங்க அண்ணனுக்கு. ஓ, உங்க குட்டி பாப்பா அவங்க அண்ணனுக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தர சொன்னாங்க. ஆஹா, இது குட்டி பாப்பாவோட கோரிக்கையா இல்ல பெரிய குட்டி பாப்பாவோட கோரிக்கையா? வர வர சேட்டை அதிகமாயிருச்சு உனக்கு பேச ஆரம்பிச்சதுல இருந்து. எப்ப பாரு சாக்லேட் தான். அம்மா அடிப்பை இப்படி பண்ணிட்டு இருந்தீனா.
அம்மா, சாக்லேட் சூப்பரா இருக்கும். அது அது டேஸ்டா இருக்குமா. நீ அப்பாவை வாங்கி தர சொல்லு. அது எனக்கு வேணும். குட்டி பாப்பா, எனக்கு சாக்லேட் வாங்கி தர சொல்லிடுக்கா. அதனால எனக்கு சாக்லேட் வேணும். அப்பா கிட்ட நான் கேட்பேனே, அப்பா வாங்கி தந்தா உனக்கு நான் தர மாட்டேன். நான் உன்னைய நக்கல் பண்ணிக்கிட்டு கண்ணை வச்சுக்கிட்டே சாப்பிடுவேனே. ஓ அப்படி சாரி, எங்களை கொன்ன வச்சுக்கிட்டே சாப்பிடுவீங்க. நாங்க உங்களுக்கு வாங்கி கொடுத்தா தானே நீங்க கொன்ன வச்சுக்கிட்டே சாப்பிடுவீங்க. உங்க அப்பா வாங்கி தர சொல்ல மாட்டேன்டா, என்ன பண்ணுவ? எப்படி சொல்லுதான்னு நானும் பாக்குதே. எனக்கு அப்பா வாங்கி தருவாரு. நீ போ, நீ கெட்ட அம்மா. அப்பாவே நல்ல அப்பா. நீ ஒண்ணுமே என்னை திங்க விட மாட்டேங்கிற. எப்ப பார்த்தாலும் சாக்லேட் தின்னு புடுங்கி உன் வாயில போட்டுக்கிற. நீ ஒரு கெட்ட அம்மா. நான் உன்கிட்ட பேச மாட்டேன். எனக்கு அப்பா சாக்லேட் நிறைய வாங்கிட்டு வருவாரு. நான் உனக்கு ஒண்ணு கூட தர மாட்டேன். நீ போ. எழில் குட்டி, வர வர அம்மா கூட ரொம்ப நீ பேசிக்கிட்டு இருக்க. அம்மா அடிப்பண்டா உன்னைய. நீ அடிச்சா நான் அப்பா கிட்ட சொல்லி தருவனே. அப்பா உன்னைய அடிப்பாரு. அப்பதான் என் குட்டி தங்கச்சி கிட்ட சொல்லி தருவேன். குட்டி பாப்பா. வாங்க மாமா. அப்பாவ மாமான்னு கூப்பிட மாட்டியே. நீ என்ன புதுசா அப்பாவ மாமான்னு கூப்பிடுத? நீ எப்பயுமே வாங்க போங்கன்னு தானே கூப்பிடுவ. அட பாவி, என் புருஷனை எப்படி கூப்பிடுற நீ எனக்கு சொல்லி தரியா? அடி ஆத்தி, என்ன வாய் பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்டா.
ஏன் புள்ளடி?
வாங்க சார், இன்னைக்கு என்ன இவ்வளோ லேட்டு? வாங்க வாங்க. என்னமோ வாங்கிட்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, அதுல சாக்லேட் இருக்கு. அப்பா எனக்கு நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வந்ததுக்காது. நான் அப்பா கிட்ட சொன்னேன். இங்க பாருங்க, நீங்க வர்றதுக்கு முன்னாடி என்னை என்ன ஓட்டு ஓட்டுனான் தெரியுமா? நீங்க சாக்லேட் வாங்கிட்டு வருவீங்களாம், அதை சாரு திம்பாராம், எனக்கு தர மாட்டாராமா. வர வர இவனுக்கு எவ்வளோ வாங்கிக்கிறீங்க. அடி ஆத்தி, எப்படி வாய் பேசுறான் பாருங்க.
தங்கப்புல, அம்மா கிட்ட அப்படி சொன்னீங்களா?
ஆமாப்பா, நான் சொன்னேன். ஆனா அம்மா நம்பவே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் அம்மாக்கு தெரியாம சாப்பிடுவோமா சாக்லேட்?
ஆ, அப்புறமா சாப்பிடுவோம். ஆனா அம்மா கிட்ட இப்ப சொல்ல வேணாம். அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரெண்டு பேத்தையும் அடிச்சு போடுவா.
ஆமா அம்மா அழிச்சு போதும். ஏங்க இவ்வளோ லேட்டு?
இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. சரி,
என்னங்க?
இன்னைக்கு என் ஆசை பொண்டாட்டிக்கு அவ கேட்காமலேயே ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால கண்ணை மூடு.
என்னவா?
கண்ணை மூடுடி.
கண்ணெல்லாம் மூட முடியாது, வேணா அந்த சைடு திரும்பிக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க.
ம் கவி,
என்னவா நான் கேட்காமலே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதெல்லாம் அப்படித்தான். சில விஷயங்கள் பொண்டாட்டி கேட்கறதுக்கு முன்னாடியே செய்யணும், அதுதான் புருஷனோட கடமை. ஸோ என் பொண்டாட்டி இதுக்கெல்லாம் ஏங்க மாட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏங்கிறதுக்கு முன்னாடி அதை செஞ்சிடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் தான் உண்மையான புருஷன். ஸோ அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். ம் ஓகேவா?
நான் என்னதான் தவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல, நீங்க எனக்கு புருஷனா கிடைக்கிறதுக்கு. ச்சே, இந்த உலகத்துல ஒவ்வொரு பொண்ணும் ஆசைப்படுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு முளைப்பூ தான் புருஷன் கையால் கிடைச்சிடாதாங்கிறது மட்டும்தான். ஆனால் நான் எதையுமே உங்ககிட்ட ஆசைப்பட்டு கேட்கறதே இல்லைங்க. ஏன்னா நான் என்ன ஆசைப்படுறேங்கிறது உங்கள் உள்ளத்துக்கு தெரியுது, அதை அப்படியே நிறைவேற்றுறீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்னைக்கு நீங்கள் பூ வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அதை நான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்களே செஞ்சிட்டீங்க. எப்படிங்க இப்படி?
அதெல்லாம் அப்படி தாண்டி பொண்டாட்டி, வேற எப்படிடி பொண்டாட்டி, சொல்லடி பொண்டாட்டி. என்ன செல்லம்?
அப்பா, எனக்கு பூவு, அம்மாக்கு மட்டும் நீ பூ வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தில்ல, அப்ப எனக்கு பூ வேணும்.
எழில் குட்டி, பூ அம்மா தாண்டா வைக்கணும். உனக்கு அப்பா சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா எப்ப பார்த்தாலும் சாக்லேட் சாப்பிடக்கூடாது, அப்புறமா அப்பா தரேன். பூ அம்மா தான் வைக்கணும், நீ வைக்க கூடாது. வர வர உங்க அம்மா கூட போட்டி போட்டுட்டே இருக்க போல.
சரியான வாய்ங்க.
பிடிச்சிருக்கா? சந்தோஷமா இருக்கியா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. சந்தோஷமா இருக்கனாவா? இந்த உலகத்திலேயே இப்ப யாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு கேட்டா நான் தான். ஓகேவா? அந்த அளவுக்கு என்னை சந்தோஷோட உச்சத்துக்கு கொண்டுட்டு போயிட்டீங்க my dear sweet Purusha. I love you so much டா my sweet Purusha.
Love you டூடி பொண்டாட்டி.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன், பிறந்தாலும் உனையே தான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன். தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன், நான் வெண்ணிலா, உன் ஒளியில் தானே வாழ்கிறேன். நீ சூரியன், நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.